அவங்க ஆசை கிட்ட வராங்க ஆளுநரு வராங்க இப்படி போட்டு நீங்க நசீ என்ன கொடுக்கலாம்

நமது சின்னம்மா உங்கி சொல்லு உடத்த சொல்லு நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் வெத்தியின் சின்னம் எழுச்சி தமிழின் சின்னம் தளபதி ஸ்டாலினுடைய சின்னம் நமது சின்னம் நன்றி நிர்வாகிகள் சங்கர் ஆகியோருக்கும் வாழ்த்துகள் வி குமாரமங்கலம் முகாம் நிர்வாகியர் வீர சரத்குமார் திருத்தர் செல்வம் வேல்முருகன் பாலா ராஜேஷ் கார்த்திக் தமிழ் இன்று பிறந்தநாள் நாள் காணும் கரத் பாபு அனைவருக்கும் மேலிட பொறுப்பாளர்கள் புதுவை பாவானன் பாரா நீதிமன்றம் அருட்செல்வம் செல்வம் கருணா செல்வகுமார் ஆகியோருக்கும் திமுக கிடைக்கழக பொறுப்பாளர் பழனிசாமி ஆனந்தராஜா எஸ் ஆர் பாஸ்கர் அரவிந்த் சாமிநாதன் திருமால் ஆகிய தோழர்களுக்கும் காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் மகாலிங்கம் கொடஞ்சி சவுந்தரராஜன் அருமை செல்வன் ஆகியோருக்கும் மக்கள் நீதி நீதிமன்றத்தின்